சவுத் போலில் இருக்கக்கூடிய அண்டார்டிகா பகுதியில் இருக்கக்கூடிய பனிப்பாறைகள் உருகிச்சுன்னா 200 அடிக்கு வந்து கடல் மட்ட உயர்வு ஏற்படும். அப்படி உயர்ந்துச்சுன்னா நம்மளுடைய சென்னை, காவேரி டெல்டா, நம்ம கோஸ்டல் டிஸ்ட்ரிக்ட் பல இது உள்ளே போயிடும். பூமியில் எதிர்காலத்தில் உயிர்கள் வாழக்கூடிய சூழல்கள் இருக்குமா அப்படிங்கிற கேள்வி உண்டாயிருக்கு.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
கடந்த ஒரு 200 வருடங்களாக இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் காரணமாக அதிகப்படியான நிலக்கரியை நாம் எரிச்சதன் காரணமாக பூமியை சுற்றி சேர்ந்து அது ஒரு படலமாக சேருது. ஸோ 200 வருஷத்துக்கு முன்னாடி அட்மாஸ்பியரில் கார்பன் டை ஆக்சைடு அளவு எவ்வளோ இருந்துச்சுன்னா 290 ppm, 2% தான். ஆனால் இன்னைக்கு 420 ppm இருக்குது, 4.2% ஆயிருக்கு. அப்போ கடல் மட்ட உயர்வு அப்படிங்கிறது, அப்போ பூமி சூடாகுவதனால ஃபஸ்ட்டு பிரச்சனை நமக்கு என்னென்னா இந்த கடல் மட்ட உயர்வு அப்படிங்கிறது வச்சு. அப்போ என்னென்னா அடுத்த 2030ஆம் ஆண்டுக்குள்ள 2 டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் பார்க்கலாம்.
நம்ம 2050 நினைச்சது 2030லயே.
2030க்குள்ளே பார்க்கலாம். 2030 40 2 டிகிரி செல்சியஸ் பார்க்கலாம். இப்போ
அப்ப இன்னும் அதிகரிக்கும் 2050லலாம்.
ஆமாம், இன்னும் அதிகரிக்கும். நீங்கள் 2 டிகிரி செல்சியஸே நம்மளால தாங்க முடியாது.
ஆமா.
அந்த அந்த உயிரினங்களே இல்லாமல் போயிடும். மனிதனும் வாழ முடியாது. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்குது. அதாவது என்ன, வெயிலுடைய தன்மை எத்தனைங்கன்னா, நீங்கள் வந்து 1 மணி நேரம் வெயில போய் நின்னீங்கன்னா மயக்கம் மட்டும் மனுஷன் செத்து போயிடுவான். ஆனால் 10 மாதம் இனிமேல் கடுமையான வெயில் இருக்கும். நினச்சி பாருங்க, 10 மாதம் வெயில் இருக்கும். உங்களுக்கு மத்தியானம் 1 மணிக்கு இருக்கக்கூடிய வெயில் காலையில் 8 மணிக்கு இருக்கும். அந்த தெர்மல் டிஸ்கம்ஃபர்ட்னஸ்ன்னு சொல்லுவாங்க. கிளாசியர்ஸ் வந்துட்டு ரொம்ப வேகமாக வந்து உருகிட்டு இருக்கு. 2050ஆம் ஆண்டுக்குள்ள இமயமலையில் இருக்கக்கூடிய 50% கிளாசியர்ஸ் வந்து உருகிடுங்கிறாங்க. பனிப்பாறைகள் உருகிடும். 50% பனிப்பாறைகள் உருகிடுச்சுன்னா எவ்வளோ மக்கள் வந்து மைக்ரேட் ஆகிட்டு வருவாங்கன்னு யோசித்து பாருங்க. ஸோ நம்ம இப்போ பார்த்துட்டு தற்போது பார்க்கக்கூடிய இந்த நியூ நார்மல்ஸ் இருக்குங்களா, இது எல்லாமே ஒரு வகையில் சின்ன அளவிலான ஒரு ட்ரெய்லர் தான்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த பூமி வெப்பமயமாதல், இந்த கடல் நீர் மட்டம் உயர்தல் போன்ற காலநிலை மாற்றம் ஏன் ஏற்படுது, எதற்காக ஏற்படுது அப்படிங்கிற ஒரு இதுவே இல்லாம இருக்குது. எப்படி சார் அது ஏற்படுது?
அதாவது என்னென்னா, ஒரு பூமியினுடைய இந்த கடந்த ஒரு 10,000 வருடங்களாக இருக்கக்கூடிய பீரியடை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹாலசின் பீரியட்னு சொல்லுவாங்க. ஜுராசிக் இயர் அப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி பூமி தோன்றிய இந்த 450 கோடி வருடங்களில் அதனுடைய அமைப்பு முறை வேறு வேறு வடிவங்களில் இருந்திருக்கு. அமைப்பு முறைன்னு சொல்லும்போது கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் வந்து நான் சொல்கிறேன். பூமி தோன்றிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயங்கர உஷ்ணமாக இருந்த ஒரு காலகட்டம். அன்றைய அளவில் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு இருந்துச்சு. வெரி ஹாட் ஜோன் தான், உயிரினங்கள் சுத்தமாக இல்லை. அப்படி இருந்த ஒரு நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வந்து மாறுது. பூமியோட டெம்பரேச்சர் அப்படியே குறையுது. குறைந்து குறைந்து வந்துட்டு அது வேறு வேறு காலகட்டங்களில் வேறு வேறு அளவீடுகள் மாறுது. அப்படி மாறி கடந்த ஒரு 8 லட்சம் வருடங்கள் இருக்குங்களா, அந்த 8 லட்சம் வருடங்களில் பூமியினுடைய ஒரு நிலைத்தன்மை அப்படிங்கிறது வேற ஒரு வடிவத்துக்கு வருது. அப்போ இந்த பீரியடில் டெம்பரேச்சர் ரொம்ப டிராஸ்டிக்கலாக வந்துட்டு குறையுது.
குறைந்து கடந்த ஒரு 10,000 வருடங்கள், அதாவது 20,000 வருடங்களுக்கு முன்பாக பூமி வந்து ஐஸ் ஏஜில் தான் இருந்துச்சு. அதற்கு அந்த மாற்றம் நிகழ்ந்ததுக்கு பின்பாக பூமியினுடைய சராசரி வெப்பநிலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 13 டிகிரி செல்சியஸ்க்கு வருது. 13 டிகிரி செல்சியஸ். இந்த 13 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறதுனா நார்த் போல் சவுத் போலில் வந்து -60 70 இருக்கும். மிடில் ஈஸ்ட் பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா +50. இது ரெண்டுத்துக்குமான ஆவரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 13 டிகிரி செல்சியஸ். இந்த 13 டிகிரி செல்சியஸ் சமநிலை வந்ததுக்கு பின்பாக தான் நம்மளால் வந்து விவசாயம் பண்ண முடியுது. நல்லா யோசிச்சு பாருங்க, 20,000 வருஷத்துக்கு முன்னாடி கம்ப்ளீட்லி ஐஸ், அப்போ விவசாயம் பண்ண முடியாது. அதெல்லாம் குறைஞ்சு உங்களுக்கு ஒரு தட்பவெப்பநிலை ஒரு சமநிலைக்கு வருது. அதிக வெப்பம் இல்லாமல் அதிக குளிரும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு பகுதி உண்டாகுது. பூமியோட மத்திய ரேகை பகுதியில் வந்து டிராபிக்கல் ரீஜனில் இந்த சமவெளியை உருவாகுது. இதன் காரணமாக தான் மனித சமூகம் அதனால் வரைக்கும் வேட்டை சமூகமாக இருந்தது. ஒரு பெர்மனன்ட் செட்டில்மெண்ட், ஒரு இடத்துல குடியமைந்து அங்கே விவசாயம் செய்யக்கூடிய சூழல் ஏற்படுகின்றது.
ஓகே. அப்ப சில ஆயிரம் ஆண்டுகள் கழிச்சதுக்கப்புறம் அந்த சமநிலை மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
மாறுறது இருக்கு. நாம அடுத்த ஐசேஜ் நோக்கி போகணும்.
ஓ! அப்படிதான்.
லாஜிக்கலி
இல்லாட்டா வெப்பம் அதிகரிக்குமா? இல்ல ஐஸ் சைட நோக்கி போகுமா?
குளிர் அதிகரிக்கும். அதாவது என்னன்னா, இப்போ வந்து கடந்த 8 லட்சம் வருடங்கள்ல 5 முறை ஐசேஜ் நிகழ்ந்திருக்கு. கம்ப்ளீட்டாக வந்துட்டு ஐஸாக வந்துட்டு பூமி இருந்திருக்கு வந்து பார்த்தீங்கன்னா. அப்போ இது ஒவ்வொரு ஒரு 1.5 லட்சம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி இது வந்து இந்த நிகழ்ச்சி நடக்குது. அது வந்து பூமியோட சுழற்சி முறையின் காரணமாக ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்பு. அப்போ அடுத்த ஐசேஜ் நோக்கி நம்ம நகரணும். ஸோ இதுதான் இயல்பு தன்மை. அப்போது உங்கள் பூமியுடைய சமநிலை இந்த 13 டிகிரி செல்சியஸ் இருக்கு இல்லைங்களா, இது என்ன ஆச்சுன்னா கடந்த ஒரு 200 வருடங்களாக இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் காரணமாக அதிகப்படியான நிலக்கரியை நாம் எரிச்சதன் காரணமாக பூமியை சுற்றி சேர்ந்து அது ஒரு படலமாக சேருது. இப்போ பூமியை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓசோன் லேயர் இருக்கு இல்லையா, அதே மாதிரி க்ரீன் ஹவுஸ் கேஸஸ்ன்னு சொல்லுவாங்க, பசுமை இல்ல வாயுகள் அதுவுமே இருக்குது. கார்பன் டை ஆக்சைடு இருக்குது, மீத்தேன் இருக்குது, நைட்ரஸ் ஆக்சைடு. இதெல்லாம் என்ன பண்ணுன்னா சூரியன்லேருந்து வரக்கூடிய சூரிய கதிர்கள் பூமியில் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி எல்லாமே அட்மாஸ்பியருக்கு போகாமல் குறிப்பிட்ட ஒரு அளவை சேமித்து வைக்கும். அப்போ அதுக்கு அதன் மூலமாக பூமிக்கான ஒரு கதகதப்பு சூழல் வந்து உருவாகுது. அப்போ இந்த ஹீட் வந்து நமக்கு தேவை. பூமிக்கான ஹீட்டை வந்துட்டு ரெகுலேட் பண்ணக்கூடியதில் இந்த க்ரீன் ஹவுஸ் கேஸுக்கு முக்கியமான ஒரு பங்கு இருக்குது. இப்போ என்ன பிரச்சனைனா, கடந்த 200 வருடங்களாக இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனில் நாம் செயற்கையாக மனித சமூகம் அதிகப்படியான நிலக்கரியை எரித்ததுனால செயற்கையாக அதிகமான கார்பன் டை ஆக்சைடு எமிட் ஆகுது. ஸோ 200 வருஷத்துக்கு முன்னாடி அட்மாஸ்பியரில் கார்பன் டை ஆக்சைடு அளவு எவ்வளோ இருந்துச்சுன்னா 290 ppm, 2% தான். ஆனால் இன்றைக்கி 420 ppm இருக்குது, 4.2% இருக்குது. ஸோ அப்போ இவ்வளவு இன்க்ரீஸ் ஆகிறதுனால more number of carbon dioxide சேர்றதுனால அதிகப்படியான ஹீட் வந்து உள்ளே ட்ராப் ஆகுது. அதிகமான உள்ள ஹீட் ட்ராப் ஆகிறதா என்ன சொல்கிறோம்னா நம்ம வந்து குளோபல் வார்மிங் சொல்கிறோம். அது பூமியை சூடாக்குது. அப்படி பூமியை சூடாகுவதனால என்ன ஆகுதுன்னா, இது நாள் வரைக்கும் இயல்பாக இருக்கக்கூடிய அந்த கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் கொஞ்சம் உடைய ஆரம்பிக்குது. அதைத்தான் நம்ம கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்கிறோம். அப்போ இப்போ நிகழ்ந்து கொண்டு இருப்பது என்னென்னா, பூமியோட ஒரு சமநிலை இருக்குங்களா, ஒரு இந்த சமநிலையை என்ன சொல்கிறது, நான் இந்த கடந்த 10,000 வருடங்களாக பூமி ஒரு கிளைமேட்டிக் கண்டிஷனில் இருக்குது. அந்த கிளைமேட்டிக் கண்டிஷன் இன்னைக்கு மாறுதல் அடையுது. இந்த 10,000 வருடங்கள் இருக்கக்கூடிய இந்த கிளைமேட்டிக் கண்டிஷன் காரணமாக தான் நாம இன்னைக்கு வந்து விவசாயம் செய்ய முடியுது. அதனால தான் சிவிலைசேஷன் இருக்குது, அதனால தான் சமூக அமைப்புங்கிறது இருக்குது. நம்மளுடைய எல்லா கட்டுமானங்களும் இந்த அமைப்பு முறை சார்ந்து தான் இருக்குது. இப்போ இந்த அமைப்பு முறை உடைய ஆரம்பிக்குதுங்களா, இதுதான் நமக்கான பிரச்சனை. அப்போ இந்த அமைப்பு முறை உடைவதன் காரணமாக பூமியில் எதிர்காலத்தில் உயிர்கள் வாழக்கூடிய சூழல்கள் இருக்குமா அப்படிங்கிற கேள்வி உண்டாயிருக்கு.
இப்போ சார் இந்த கடல் நீர் மட்டம்லாம் உயருது அப்படிங்கிறது, பனிப்பாறை உருகிறது அப்படிங்கிறதெல்லாம் அதுவும் இந்த காரணங்களால தானா?
ஆமாம் ஆமாம், எக்ஸாக்ட்லி. அதாவது என்னென்னா, இப்போ பூமி சூடாச்சுன்னா என்ன ஆகும்?
ம்.
அதிகமான வெப்பம் இன்க்ரீஸ் ஆகும்போது என்னென்னா, நார்த் போல் அண்ட் சவுத் போலில் இருக்கக்கூடிய பனிப்பாறைகள் இயல்பாக உருக ஆரம்பிக்க முடியாது. மோர் நம்பர் ஆஃப் ஹீட் வந்து ட்ராப் ஆகுது. அதிகமான ஹீட் அப்போ என்ன பண்ணால் பனிகளை வந்துட்டு பனிப்பாறையை வந்துட்டு உருக செய்யும். அப்போ பனிப்பாறைகள் உருகுது அப்படின்னா கடல் மட்ட உயர்வு ஏற்படும்.
ம்.
அப்போ இப்போ வந்து கிரீன்லாண்டு மட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ஆர்டிக் பகுதியில் இருக்கக்கூடிய பனிப்பாறைகள் உருகிடுச்சு, கம்ப்ளீட்டாக உருகிடுச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா கடல் மட்ட உயர்வு 16 அடிக்கு உயரும்.
ம்.
அது வந்து அநேகமாக 2080க்குள்ளே வந்து பெரும்பான்மையாக உருகிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ஆர்டிக் பகுதியில் இருக்க, அண்டார்டிக் பகுதியில் இருக்கக்கூடிய, சவுத் போலில் இருக்கக்கூடிய அண்டார்டிக் பகுதியில் இருக்கக்கூடிய பனிப்பாறைகள் உருகிச்சுன்னா 200 அடிக்கு வந்து கடல் மட்ட உயர்வு ஏற்படும்.
ம்.
அப்படி உயர்ந்துச்சுன்னா நம்மளுடைய சென்னை, காவேரி டெல்டா, நம்ம கோஸ்டல் டிஸ்ட்ரிக்ட் பல இது உள்ளே போயிடும்.
ம்.
இந்தியாவெங்கும் இருக்கக்கூடிய கடலோரம் சார்ந்திருக்கக்கூடிய நிறைய நிலப்பரப்புகள் உள்ளே போவதற்கான வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட 60% மாஸ் லேண்ட் வந்து உள்ளே போயிடும்.
ம்.
அப்போ கடல் மட்ட உயர்வு அப்படிங்கிறது, அப்போ பூமி சூடாகுவதனால ஃபஸ்ட்டு பிரச்சனை நமக்கு என்னென்னா இந்த கடல் மட்ட உயர்வு அப்படிங்கிறது வச்சு.
ம்.
ரெண்டாவது லோக்கலாக ரீஜனலாகவும் உங்களுக்கு அதிகாரம். வெயிலோட தன்மை இன்னைக்கு எப்போ எவ்வளோ மாதிரி இருக்கு இல்லைங்களா?
மாறி இருக்கு. ம்.
அதிகமான மழை உங்களுக்கு கொண்டு வரும், அதிகமான வெப்பத்தை வந்துட்டு கொண்டு வரும், அதிகமான சைக்ளோன்ஸ் வந்துட்டு கொண்டு வரும், புதிய விதமான நோய்களை வந்து உண்டாக்கும், ஜுனாட்டிக் டிசீஸ் வந்துட்டு அதிகரிக்கும். அப்போ இது எல்லாத்தையும் தான் நம்ம கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த பூமி சூடாகுவது அப்படிங்கிறது என்னென்னா பல்வேறு விதமான இயற்கை அமைப்புகளை கண்ணாபின்னான்னு மாற்றி அமைக்கும். அப்போ புதிய இயல்புக்கு வந்து நீங்கள் போவீங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ஆடிப்பட்டம் தேடி விதைக்குன்னு சொல்லுவீங்களா? ஒரு 5000 வருஷம் மழைனா இப்படி தான் இருக்கும்ல, பருவமழை இப்படி தான் இருக்குன்னு சொல்லலாம்.
ம். ம். ம்.
இனிமேல் இப்படி இருக்காது.
ம்.
பருவமழை எப்போ வரும், எப்படி பெய்யும் அப்படின்னு நமக்கு வந்து தெரியாது. அதோட அமைப்பு முறை கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ் ஆகக்கூடிய ஒரு நிலையில தான் நமக்கு இருக்கும். அப்படி கொலாப்ஸ் ஆகுன்ற போது வந்துட்டு மழை எப்போ வேணால் பெய்யலாம்.
ம்.
ஒரு மணி நேரத்தில் வந்துட்டு உங்களுக்கு 10 சென்டிமீட்டர் 20 சென்டிமீட்டர் மழை பெய்யலாம், இல்லை மழையே இல்லாமல் போகலாம்.
ம்.
அதிகப்படியான வெப்பத்தை வந்துட்டு கொண்டு வரலாம், அதிகமான குளிர் வரலாம். ஸோ இந்த பிறழ்வு தன்மை அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ கிளைமேட் எமர்ஜென்சி அப்படின்னு வந்து சொல்கிறோம்.
Okay sir. இப்போ இந்த மாரி மாற்றங்கள் எல்லாம் ஒரு 1000 வருடங்களுக்கு அப்புறம் நடக்கலாம் அப்படிங்கிற நான் என்ன சொல்றேன், இந்த வருங்கால வருடங்கள்லயே இந்த மாரி காலநிலை மாற்றங்கள் ஏற்படும்.
1000 வருடங்களா இல்லை, இதெல்லாம் நம்ம வாழ்நாளில் பார்க்க போகிறோம்.
பார்க்க போறோம்.
ஆமாம், அடுத்த 20-30 வருஷத்துல இதோட பாதிப்பு இன்னும் அதிகமாக இருக்குது. அதாவது என்னென்னா, முதன் முதலாக நான் காலநிலை மாற்றம் கிளைமேட் சேஞ்ச் குறித்தான ஆய்வுகள் படிக்க ஆரம்பிப்பேன்னா 2013 முக்கியமான ஒரு ஆய்வறிக்கை வந்துச்சு. ஸோ இந்த காலநிலை மாற்றம் தொடர்பாக முக்கியமான அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா intergovernmental panel on climate change, IPCCன்னு ஒரு அமைப்பு இருப்பாங்க.
ம். ம்.
அவங்க 1988 ஃபஸ்ட் ஆய்வறிக்கை தந்தாங்க. அதை பேஸ் பண்ணி தான் 1992 முதல் காலநிலை மாற்றத்துக்கான ஒப்பந்தம் உருவாக்கப்பட்டுச்சு ஐக்கிய நாடுகள் சபையின் கீழ.
ம்.
இது வரைக்கும் 6 ஆய்வறிக்கை தந்தாங்க. 2013 ஒரு ஆய்வறிக்கை தந்தாங்க. அது ரொம்ப முக்கியமான ஆய்வறிக்கை.
ம்.
அந்த ஆய்வறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, பூமியை சுற்றி இருக்கக்கூடிய கார்பனுடைய அளவு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, அதன் காரணமாக டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, குளோபல் வார்மிங் நிகழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இந்த நூற்றாண்டின் இறுதிக்குள்ளாக பூமியினுடைய சராசரி வெப்பநிலை அப்படிங்கிறது 2 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு உயர்ந்து விடும் சொன்னாங்க.
ம்.
2080ஆம் ஆண்டுக்குள்ளாக 1.5 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு உயர்ந்துடும். ஸோ அது அளவுக்கு தான் இருக்கணும், அதுக்கு மேலே போகாமல் நம்ம பார்த்துக்கணும், அதுக்கான நடவடிக்கை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் 2015 பாரிஸ் அக்ரிமெண்ட் உருவாச்சு. இந்தியா உட்பட அதுக்கு கையெழுத்து போட்டாங்க. ஆனால் 2018 குளோபல் வார்மிங் 1.5னு இன்னொரு ரிப்போர்ட் வெளியிட்டாங்க. அந்த ரிப்போர்ட் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இந்த நூற்றாண்டின் இறுதிக்குள்ளாக இல்லை, 2050ஆம் ஆண்டுக்குள்ளாகவே பூமியினோட சராசரி வெப்பநிலை 2 டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் ஆகிடும்னு சொன்னாங்க. 2030ஆம் ஆண்டுக்குள்ள 1.5 டிகிரி செல்சியஸ் வந்து அப்படின்னு சொன்னாங்க. இது எப்போ சொன்னாங்க? 2018. ஆனால் 2024 1.5 டிகிரி செல்சியஸ் வந்துருச்சு, போன வருஷமே வந்துருச்சு. அப்போ என்னன்னா அடுத்த 2030ஆம் ஆண்டுக்குள்ள 2 டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் பார்க்கலாம்.
நம்ம 2050 நினைச்சது 2030லயே.
2030க்குள்ளே பார்க்கலாம். 2030 40 2 டிகிரி செல்சியஸ் பார்க்கலாம். இப்போ
அப்ப இன்னும் அதிகரிக்கும் 2050லலாம்.
ஆமாம், இன்னும் அதிகரிக்கும். நீங்கள் 2 டிகிரி செல்சியஸே நம்மளால தாங்க முடியாது.
ஆமா.
2 டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இந்த பூமியில் இருக்கக்கூடிய 90% உயிரினங்கள் உயிர் வாழ முடியாது. அந்த அந்த உயிரினங்களே இல்லாமல் போயிடும். மனிதனும் வாழ முடியாது. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்குது. அதாவது என்ன, வெயிலுடைய தன்மை எத்தனைங்கன்னா, நீங்கள் வந்து 1 மணி நேரம் வெயில போய் நின்னீங்கன்னா மயக்கம் போட்டு மனுஷன் செத்து போயிடுவான். அந்த அளவுக்கு வெயிலுடைய தன்மை அதிகம் இருக்குது. இப்போ ஆல்ரெடி நம்ம அது பார்க்குறோம். இப்போ வந்து கரூரில் நடந்த இன்சிடென்ட்டாக இருக்கட்டும், நாமக்கல்ல, அது எல்லாமே ஃபஸ்ட்டு முக்கியமான காரணம் என்ன, வெயிலுடைய தன்மை தான்.
வெயில் தாக்கம்.
கண்டினியூஸாக அவங்க 3 மணி நேரம் 4 மணி நேரம் வெயிலில் இருக்காங்களே, அந்த வெயிலே அவங்களை கொல்லுது. இன்னும் எதிர்காலத்தில் இந்த வெயிலுடைய தன்மை அதிகரிக்கும். அப்போ என்னன்னா, நம்முடைய வாழ்நாளிலேயே நம்ம ஆல்ரெடி இந்த சேஞ்சஸை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் எதிர்காலத்தில் இதனுடைய அதிதீவிரமான பிரச்சனைகள், பாதிப்புகளை நம்ம சந்திக்க இருக்கிறோம்.
இப்போ மழை தான் பேராபத்து அப்படின்னு பார்த்தா வெயில் அதை விட பேராபத்தா தான்.
வெயில் தான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வெயில் தான். நமக்கு மழை என்னன்னா கண் கூட தெரியுது இல்லையா, அங்கங்கே தண்ணி தேங்கி நிற்கிது, வீட்டுக்குள்ள தண்ணி வருது. அதனால நம்ம வந்துட்டு மழை தான் மிகப்பெரிய பிரச்சனை நினைக்கிறோம், இல்லை புயல் பெரிய பிரச்சனை நினைக்கிறோம். ஏன்னா அது வந்து அடிச்சிட்டு போகுது, நாசப்படுத்தி போயிருன்னு. ஆனால் 10 மாதம் இனிமேல் கடுமையான வெயில் இருக்கும். நினச்சி பாருங்க, 10 மாதம் வெயில் இருக்கும். உங்களுக்கு மத்தியானம் 1 மணிக்கு இருக்கக்கூடிய வெயில் காலையில் 8 மணிக்கு இருக்கும். அந்த தெர்மல் டிஸ்கம்ஃபர்ட்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது பயங்கர வெக்கையாக இருக்கும், ஏசி இல்லாமல் வாழ முடியாதுங்கிறாங்க. 2020ஆம் ஆண்டு மெக்கன்ஸ்லி இன்ஸ்டியூட் ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டாங்க. என்ன சொல்கிறாங்களா, இந்தியாவில் இனிமேல் ஏசி இல்லாமல் வாழ முடியாதுங்கிறாங்க. அந்த அந்த அன்லிவபிள் கண்டிஷனுக்கு வந்துட்டு நீங்கள் போகிற, நீங்கள் நினச்சி பாருங்கள், வருஷத்தில் 10 மாதம் கொடுமையான வெயில் இருக்குன்னா அதை தாங்கி நீங்கள் நிற்கணும், அதை தாங்கி இங்கே செடி வளரணும், அதை தாங்கி இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரும் சஸ்டெயின் ஆகணும் இல்லைங்களா? இது எவ்வளோ பெரிய சவாலான ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஏசி உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்ன ஆகும், என்ன பண்ணுவீங்க? திருப்பி நீங்கள் எலக்ட்ரிசிட்டி வந்து அதிகமாக பயன்படுத்துவீங்க, கன்சியூம் பண்ணுவீங்க இல்லையா?
ஆமா.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தற்போதைய வந்து ஒரு நாளைக்கு 21,000 மெகாவாட்டு தேவை எலக்ட்ரிசிட்டி. அதில் 2000 மெகாவாட் சென்னைக்கு மட்டும் தேவை. நீங்கள் அடுத்து ஏசி வாங்குறீங்கன்னா என்ன ஆகும், திருப்பி அதிகமாக டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆக என்ன பண்ணுவாங்க, திருப்பி அதிகமான அனல் மின் நிலையங்களை துவங்குவாங்க.
ஆமா.
அனல் மின் நிலையம், ஆமாம், நீங்கள் நிலக்கரி அதிகமாக எரிப்பீங்க.
அதுவும் ஆபத்து தான்.
நிலக்கரி நீங்கள் எரிக்கும் என்ன ஆகும், திருப்பி கார்பன் வெளியேறும். கார்பன் வெளியேறுதுன்னா குளோபல் வார்மிங் இன்னும் ரொம்ப ஃபாஸ்ட்னு ஆகும்.
2050ங்கிறப்ப 2040லயே இன்னும் பல இது பார்க்க வேண்டியிருக்கும்.
எக்ஸாக்ட்லி. நமக்கு நாமே வந்து நாம் வந்து சூனியம் வச்சுக்கிற மாதிரி தான். அப்போ அதிகப்படியான நீங்கள் மின்சாரத்தை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அது அனல் மின் நிலையத்திலிருந்து வருது அப்படின்னா குளோபல் வார்மிங் இன்னும் ஃபாஸ்ட் ஆகும்.
நிலக்கரியினுடைய பயன்பாடு இன்னும் அதிகப்படுத்தப்படும். மின்சாரம் ஏசி இல்லாமல் நீங்கள் வாழ முடியாத ஒரு சூழல் இங்கேருந்து உருவாகுது அப்படிங்கிறது. அப்போ இந்த மாதிரி ஆபத்துகள் தான் இருக்குது. அப்போ எதிர்காலத்தில் அடுத்த நம்ம இன்னும் 10-20 ஆண்டுகளில் இதனுடைய உச்சபட்சமாக இருக்கக்கூடிய அடுத்த பிரச்சனைகளை நம்ம நிச்சயமாக சந்திப்போம்.
Okay sir. இப்போ இந்த மாரி இது உலகம்ங்கிறது பெரிய இது. அந்த இதுல இப்ப பக்கத்து நாடுகள்ல ஏதாவது இந்த மாரி நடக்க ஆரம்பிச்சுட்டா? இந்த மாரி ஏதாவது?
ஆமாம், அப்போ இப்போ இந்தியாவிலேயே நம்ம வந்துட்டு இந்த மாதிரி வெப்பத்தின் காரணம் இறந்து போகிற நபர்களும் பார்க்குறோம்.
ம்.
இடி மின்னல் தாக்கி இறந்து போகிற பார்க்குறோம்.
ம். ஆமா.
போன வாரம் பார்த்தோம்ல ஒரு 5 விவசாய பெண்கள் இறந்து போயிட்டாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி ராமநாதபுரத்தில் 2 குழந்தைகள்.
ம்.
முன்னாடி இடி மின்னல் தாக்கி இவ்வளோ பேர் இறந்து போகிற செய்திகள் நம்ம கேள்விப்பட்டிருக்கலாம்.
இல்ல.
அப்போ மின்னலுடைய ஸ்ட்ரைக்கிங் ரேட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ம்.
வெயிலுடைய தன்மை வந்து அதிகரிச்சிட்டு இருக்கு. போன வருஷம் வந்து ஏன் இந்த சவுத் வெஸ்ட் மான்சூனை எடுத்துக்கோங்க, கேரளா எடுத்துக்கோங்க, மும்பை எடுத்துக்கோங்க, கர்நாடகா எடுத்துக்கோங்க, ஆந்திரா, ஹிமாச்சல், ஜம்மு அண்ட் காஷ்மீர், உத்தரகாண்ட், சத்தீஸ்கர் எல்லா இடத்துலையும் மழை வெள்ளம். கிளாசியர்ஸ் வந்துட்டு ரொம்ப வேகமாக வந்து உருகிட்டு இருக்கு. 2050ஆம் ஆண்டுக்குள்ள இமயமலையில் இருக்கக்கூடிய 50% கிளாசியர்ஸ் வந்து உருகிடுங்கிறாங்க. பனிப்பாறைகள் உருகிடும். 50% பனிப்பாறைகள் உருகிடுச்சுன்னா எவ்வளோ மக்கள் வந்து மைக்ரேட் ஆகிட்டு வருவாங்கன்னு யோசித்து பாருங்க இல்லைங்களா?
ம்.
அப்போ எவ்வளவு நெருக்கடி உண்டாகும். 2022 பாகிஸ்தானில் வந்துட்டு அங்கே கிளாசியர்ஸ் வந்து வேகமாக உருகுறதுனால வந்துட்டு மழைப்பொழிவு வெள்ள பாதிப்பு ஏற்படுத்துறதுனால என்ன ஆச்சுன்னா, அங்கே இருக்கக்கூடிய சிந்து ப்ரொவின்ஸில் இருக்கக்கூடிய 2 பகுதி சிந்து ப்ரொவின்ஸுக்கு இல்லாமல் போயிடுச்சு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு இருக்குது. பங்களாதேஷில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு இருக்குது. நிறைய குட்டி தீவுகள்லாம் சீக்கிரமாக மூழ்கக்கூடிய இடத்துல இருக்குது.
ம்.
இப்போ இந்த நாடுகள் இல்லாமல் காலநிலை மாற்றத்துக்கு எந்த வகையிலும் காரணம் கிடையாது. குளோபல் வார்மிங்க்கு அவங்க காரணம் கிடையாது. அவங்க அதிகமாக கார்பன் எமிட் பண்ணல.
ம்.
ஆனால் அவங்க தான் அதிகமாக பாதிப்புள்ளாகிறாங்க. நம்ம பார்க்குறோம், அமெரிக்காவில் ஒரு பக்கத்தில் என்னது காட்டு தீ இருக்குது. மெல் கிப்சனோட வீடு வந்துட்டு காட்டு தீயில எரிஞ்சு போன யாராச்சும் கற்பனை பார்த்துருப்போமா?
ம். ம்.
ஹாலிவுட்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரர்களோட வீடு எரிஞ்சு போகுது ஒரு பக்கத்தில்.
ம்.
அதுக்கு அந்த ஆப்ஸ் மலைக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பனி பயங்கரமாக இருக்குது. ஐரோப்பாவில் எடுத்துக்கோங்க, ஐரோப்பாவில் ஹீட் டூம் இருக்குது.
ஆமா.
ஹீட் டூமில் வந்துட்டு போனீங்கன்னா போன 2016 வந்துட்டு 70,000 பேர் இறந்து போயிருக்காங்க ஐரோப்பாவில், யூரோப்பில் வந்து இறந்து போயிருக்காங்க.
ம்.
இந்த பக்கம் சைனாவை எடுத்துக்கோங்க. சைனாவுக்கு வந்து ஒரு பக்கம் இந்த பக்கம் வறட்சி இருக்குது, அந்த பக்கம் அதிகப்படியான குளிர் அப்படிங்கிறது இருக்குது. ரஷ்யாவை நீங்கள் எடுத்துக்கோங்க, பனிப்பொழிவு அப்படிங்கிறது அதிகமாக போயிட்டு இருக்கு.
ம்.
அப்போ உலகெங்கிலுமே வந்துட்டு ஒவ்வொரு மூலையிலும் காலநிலை மாற்றம் மிகப்பெரிய பிரச்சனை. ஆஸ்திரேலியா எடுத்துக்கோங்க, காட்டுத்தீ எவ்வளோ போச்சு.
ம்.
காட்டுத்தீயின் காரணமாக பல உயிரினங்கள் வந்துட்டு அவ்வளோ உயிரினங்கள் அழிஞ்சு போய். கென்யா போன்ற நாடுகள், ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய கென்யா போன்ற நாடுகள் இருக்குது. அங்கே வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து வெப்பத்தினுடைய பாதிப்பு என்னன்னா உணவு தட்டுப்பாடு ஏற்படுறதுனால யானைகளை கொன்று அது மனுஷங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. வறட்சி அந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்கு.
ம்.
அப்போ இவ்வளவு பாதிப்புகள் உலகெங்கிலுமே சுற்றி ஒவ்வொரு பிராந்தியத்திலுமே வந்துட்டு நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. அதனால் இந்த இந்த பிரச்சனை எல்லாமே வந்து நமக்கு என்ன சொன்னால் இது வந்து ஆரம்பம் தான். ஏன்னா இப்போ தான் 1.5 நம்ம டச் பண்ணியிருக்கோம். இந்த 1.5 அப்படியே அப்படியே சஸ்டெயின் ஆகுதுன்னு வைங்களேன். சஸ்டெயின் ஆகி பாதிப்பு இன்னும் அதிகமாகும். அந்த 1.5 அடுத்து 2 டிகிரி செல்சியஸ் நோக்கி போகும்போது இதனோட பாதிப்பு இன்னும் அதிகமாகும். ஸோ நம்ம இப்போ பார்த்துட்டு தற்போது பார்க்கக்கூடிய இந்த நியூ நார்மல்சி இருக்குங்களா, இது எல்லாமே ஒரு வகையில் சின்ன அளவிலான ஒரு ட்ரெய்லர் தான்.
ம்.
ஸோ போக போக இதை வந்து என்ன எப்படி சொல்கிறாங்கன்னா டிப்பிங் பாயிண்ட் சொல்லுவாங்க. அதாவது வந்து பூமியினுடைய கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸை பேலன்ஸாக வைச்சிருக்க ஒவ்வொரு அமைப்பு முறைக்கும் வந்துட்டு ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. அமேசான் காடுகள் இருக்குது, மான்சூன் இருக்குது, கடலுடைய நீரோட்டங்கள் இருக்குது, போரல் ஃபாரஸ்ட் அப்படிங்கிறது இருக்குது, அப்புறம் வந்து பனிப்பாறைகள் இதெல்லாம் இருக்குங்களா. இவையெல்லாம் சேர்ந்து தான் இந்த பூமியினுடைய வெதர் பேட்டர்ன் கண்டிஷன்ஸை வந்து ஒரு பேலன்ஸ் கண்டிஷன் வச்சிருக்கு. இப்போ சமீபத்தில் ஒரு ஆய்வு வந்து குளோபல் டிப்பிங் பாயிண்ட்ஸ் ரிப்போர்ட் 2025 வந்திருக்கு. ஒரு முக்கியமான ஆய்வறிக்கை, வாய்ப்பு இருக்கும், எல்லாமே படிக்கும். அந்த இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பூமியினுடைய இருக்கக்கூடிய முக்கியமான இந்த டிப்பிங் பாயிண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உடைந்து கொண்டு வருகிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு பாறை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாறையை ஒரு சின்ன கல் கொடுத்து நீங்கள் முட்டு கொடுத்து வச்சுருக்கீங்க. அந்த கல் உருவிட்டீங்கன்னா அந்த பாறை எப்படி வேணால் உருண்டு போகலாம் இல்லைங்களா? அதுதான் நிலைமை. டிப்பிங் பாயிண்ட்டுங்கிறது அதுதான். இப்போ அது எப்போ வேணால் விலகலாம். அந்த விலகிருச்சுன்னா அந்த மிகப்பெரிய ஒரு பாறை உருண்டு வரலாம். அது என்ன வேணால் பாதிப்பு ஏற்படுத்தலாம். அப்போ என்னென்னா, ஒரு இடத்துல நிகழக்கூடிய மாற்றங்கள் நமக்கு இருக்குது. இப்போ ஒன்றில் சிம்பிளாக நமக்கான மலை மேகம் இருக்குல்ல, மான்சூன் இருக்குல்ல, நமக்கான மான்சூன் எங்கேருந்து உருவாகி வருதுன்னா அட்லாண்டிக் கடல்லேருந்து உருவாகி வருது. அமாக்குன்னு சொல்லுவாங்க, அட்லாண்டிக் மெடிட்டரேனியன் ஓவர்டர்னிங் சர்க்குலேஷன். கடலினுடைய நீரோட்டம், காற்றினுடைய நீரோட்டம், இது ரெண்டும் சேர்ந்து தான் நமக்கான மான்சூனை டிசைட் பண்ணுது. இப்போ கடலோட நீரோட்டமும் மாறிட்டு இருக்கு, காற்றினுடைய ஓட்டமும் மாறிட்டு இருக்கு, அட்மாஸ்பியரிக் சர்க்குலேஷனும் சேஞ்சஸ் நடக்குது, கடலோட இது ரெண்டும் சேஞ்ச் ஆகுச்சு அப்படின்னா மான்சூன் உங்களுக்கு கண்ணாமண்ணு இருக்கும். இது ரெண்டும் ஒன்றோட ஒன்று இயைந்து செயல்பட்டு இருக்கு. அப்போ இந்த பூமியோட அமைப்பு முறை அப்படிங்கிறது ஒன்றோட சார்ந்து இருக்குது இல்லைங்களா? அதில் ஒரு பகுதியில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இன்னொரு பகுதியில் அதிதீவிரமான பிரச்சனையை வந்து உருவாக்கும். ஸோ இப்படி ஒரு இன்டர்லிங்க்டான ஒரு அமைப்பு முறையில் தான் இருக்கும். இது கொலாப்ஸ் ஆகிறது அப்படிங்கிறதுனால இதனுடைய பாதிப்புகளை நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இப்போ என்னன்னா இது ஆரம்ப கட்டம் தான். போக போக இதனுடைய பாதிப்புகள் இன்னும் கடுமையானதாக தான் இருக்கும்.
Okay sir. இந்த மாதிரி காலநிலை மாற்றம் ஏற்பட்டால் பொதுமக்கள்லேருந்து பொருளாதாரம் வரைக்கும் பெரிய அளவில் பாதிக்கப்படும்ல அந்த வருங்காலங்களில்?
ஆமாம், ஐக்கிய நாடுகள் சபையை தான் சொல்கிறாங்க. ஆல்ரெடி மக்களுடைய வாழ்வியல் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்குது. அதே நாளில் எக்கனாமிக்காக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் கடுமையாக இருக்குது. அதாவது என்னென்னா, இனிமேல் நாம் இந்த மாறி வருகின்ற புதிய சூழலுக்கு ஏற்ற அளவில் தான் நம்மளோட எக்கனாமிக்கல் சிஸ்டத்தை மாற்றி அமைக்கணும்னு சொல்கிறாங்க. இனிமேல் பழையபடி நாம் வந்துட்டு நிலக்கரி சார்ந்து இருக்கக்கூடிய, மீத்தேன் சார்ந்து இருக்கக்கூடிய கட்டுமானங்களை உற்பத்தி முறையை பண்ண முடியாது. ஸோ அதை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணணும், மாற்றி அமைக்கணும். இந்த புதிய சூழலுக்கு ஏற்ப தான் நம்மளோட பொருளாதாரத்தை அமைக்க வேண்டும், கட்டுமானங்களை அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் நம்ம சஸ்டைன் ஆக முடியும். பூமியில் நாம் இனிமேல் உயிர் வாழணும்னா இந்த மாற்றத்தை தான் செய்ய வேண்டும், இல்லைன்னா பாதிப்பு இன்னும் அதிகமாக தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. அதில் என்னென்னா, இதெல்லாம் ஏழைகளுக்கு தான், வறியவர்களுக்கு இந்த பாதிப்பு அதிகமாக இருக்கும். பிரச்சனை அதுதான். இந்த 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 இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா சாதாரணப்பட்ட மக்கள் கிடையாது. இந்த பூமியில் இருக்கக்கூடிய 1% மக்கள் தான் 60% எமிஷன்ஸ் காரணமாக இருக்காங்க. அவங்க தான் இந்த குளோபல் வார்மிங்க்கு காரணமாக இருக்காங்க. ஆனால் பாதிப்பு அவங்களுக்கு இருக்க போகிறது கிடையாது. பாதிப்படைவதற்கு மீதி இருக்கக்கூடிய 90% மக்களுக்கு தான் பாதிப்பு அதிகமாக இருக்கும்.
ஓகே. இறுதியாக சார், இந்த காலநிலை மாற்றம் குறித்து பொதுமக்களுக்கு பெரிய ஒரு புரிதலே இல்லாமல் இருக்குது. அதை கொஞ்சம் நம்ம நிறைய புரிதல் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நமது கடமை தானே? இதை தடுக்கிறதுக்கும் வழி இருக்கா மக்களால்?
இல்லை, அது சேர்க்கணும் அப்படிங்கிறது மட்டும். ஆனால் என்ன புரிதல் இல்லை அப்படிங்கிறத தாண்டினா அவங்க வேற மாதிரி புரிஞ்சு வச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு விவசாயிட்ட போய் கேட்டிங்கன்னா, வெயில் முன்னாடி மாதிரி இல்லைப்பா மாறிடுச்சு, முன்னாடி மாதிரி காற்றடிக்கிறது இல்லை, முன்னாடி மாதிரி வந்துட்டு பூ பூக்கிறது வந்துட்டு ரொம்ப முன்னாடி பூத்துருது.
அது அவங்க இந்த ஒரு மாற்றம் நிகழுது அவங்க அவதானிச்சு தான் வச்சிருக்காங்க. ஏன்னா வாழ்வியல் அவங்க டைரக்ட்டா அதோட தான் இருக்காங்க. ஒரு மீனவர்கிட்ட கேட்டீங்கன்னா, கடலோட நீரோட்டம் இப்படி இல்ல மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது அப்போ உழைப்பாளி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அவதானிச்சிருக்காங்க.
ஜஸ்ட் கடந்து போயிடுறாங்க. மாறி இருக்கு அப்படிங்கிற மாரி. ஆ.
ஏதோ ஒரு விதத்துல மாற்றம் நடந்துட்டு இருக்குன்னு. ஆனா இதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுவோங்கிறது அவங்களுக்கு தெரியல. ஆனா ஒரு சேஞ்ச் நடந்துட்டு இருக்கு. முன்னாடி மாதிரி பூச்சிகள் இருக்கிறது இல்ல, முன்னாடி மாதிரி பறவைகள் இருக்கிறது இல்ல, எல்லாம் அழிஞ்சு போச்சு அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து புரியுது. அப்ப இதை வந்து அவதானிச்சு இது ஒரு ஆபத்துல போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. ஆனா இது காரணம் என்ன அப்படிங்கிறது அறிவியல் ரீதியாக இந்த மாதிரி உலகளவில் இருக்கக்கூடிய இந்த இந்த சிஸ்டம் வேணுமா தெரியாம இருக்கலாம். அப்போ அதை நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அதை நாம வந்து செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ மக்களுக்கு நாம வந்து நிச்சயமாக அது கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்கு. அதே நேரத்தில் மக்கள் இதில் வந்து என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறது, தடுக்கிறதுக்கான வழி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, உங்கள் அளவில் நீங்கள் சூழலுக்கு இசைவாக வாழ்றது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான, அது மட்டுமே போதுமானதாக இல்லை.
தடுக்கிறதுக்கு வழி.
நம்ம அரசிடம் கேள்விகள் கேட்கணும். இன்னைக்கு காலநிலை மாற்றத்தை குறித்தான கொள்கை முடிவு அரசு எடுத்துட்டாங்க. இன்னைக்கு வந்து பாலிசியில் அது பார்ட் ஆயிடுச்சு. இந்தியா வந்து 92 காலநிலை மாற்றத்துக்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருக்காங்க. 2015 பாரிஸ் அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டிருக்காங்க. இந்தியாவுக்கான கிளைமேட் ஆக்ஷன் பிளான் இருக்கு. இது எல்லாம் மீறியும் காலநிலை மாற்ற பாதிப்பு நான் எதிர்கொள்கிறேன் அப்படின்னா அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை போதாமைகள் இருக்குன்னு நமக்கு தெரியும். அப்போது அரசாங்கத்தினுடைய ஒவ்வொரு கொள்கையிலும் நாம் கேள்வி கேட்கணும். காலநிலை மாற்ற பாதிப்புகளை எதிர்கொள்வதற்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, என்ன பாலிசி பண்ணியிருக்கீங்க, சோலாருக்கான முன்னெடுப்புகள் செய்கிறீங்க, ஆனால் சோலாருக்கான முன்னெடுப்பு ஏன் அதானிட்ட கொடுக்குறீங்க? ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்ட்னு ஒன்று இருக்குது, வனங்களை பாதுகாப்பதற்கு. அந்த அந்த சட்டத்தை ஏன் வந்து நீங்கள் டைலூட் பண்ணுறீங்க? பழங்குடி மக்களை ஏன் காட்டிலேருந்து வெளியேற்றுறீங்க? அப்படி இந்த கேள்விகள் இருக்குங்களா, இதை கேட்கணும். அப்போ என்னென்னா அரசினுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் சூழலுக்கு பாதுகாப்பானதாக இருக்குதா, காலநிலை மாற்ற பிரச்சனை எதிர்கொள்வதற்காக இருக்குதா அப்படிங்கிற புரிதல் நமக்கு வேணும். அந்த புரிதலோடு நாம கேள்வி கொடுவோம். சிவில் சொசைட்டியாக என்னோட கான்ஸ்டியூஷனல் ரைட்டை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு இந்த கேள்விகள் கேட்கணும். இந்த கேள்விகள் கேட்பதன் மூலமாக தான் அரசு நம்மை பாதுகாப்பாக நடவடிக்கை பண்ண முடியும். ஏன்னா இது வந்து ஸ்டேட் செய்ய வேண்டிய ஒரு வேலை. உலகெங்கிலும் இருக்கக்கூடிய அரசுகள் நினைச்சு ஒன்றிணைந்து செயல்பட்டால் தான் இந்த பாதிப்புலேருந்து நம்மளை பாதுகாக்க முடியும், பிரச்சனைகளை வந்து குறைக்க முடியும். அப்போ அரசை நாம் நிர்பந்திக்க வேண்டும். அப்போ அரசை நிர்பந்திக்க வேண்டும்னா எனக்குன்னு ஒரு கான்ஸ்டியூஷனல் டியூட்டி இருக்குங்களா, அந்த மேண்டேட் இருக்குங்களா, அதை நான் வந்து ஒரு சிவில் சொசைட்டியாக ஆர்கனைஸ்டாக நான் செயல்பட வேண்டியதாக இருக்குது. அப்போ எந்த முன்னெடுப்புகளையும் தனிநபர்கள் நாம செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்குது.
நன்றி சார்.
நன்றி.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.